இந்த 4 முனை போட்டியில seeman அவர்களுக்கு ஏதாவது சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா சார்?
seeman அவர்களுக்கு சரிவே கிடையாது. seeman சொல்லலாம், seeman ஆனால் திமுகவையும் எதிர்க்கிறேன் அதிமுகவையும் எதிர்க்கிறேன்றார்.
ம்.
அப்ப நீ காமன் எனிமி யார்? இது யார் வீழ்த்தப்பட வேண்டும்? ஏனென்றால் மற்றவர்கள் எல்லோருமே அரசியல் கட்சி நடத்துகிறார்கள். திமுக நடத்துவது ஒரு சமூக விரோத கும்பல், கிரிமினல்களின் கூடாரம் திமுகன்றதுனால தான் சொல்றேன், இவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
ம். ம். ஆ.
சீமானை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாமிய சமுதாயம் என்று மட்டும் கிடையாது, எந்த சமுதாயமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அனைவருக்குமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் அவர் இருக்கிறார். மேடைகளில் பல மேடைகளில் அவர் பேசுகிறார். எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, என்னுடைய குரல் உனக்காக எப்பொழுதுமே ஒலித்துக் கொண்டிருக்கும். இவர்கள் கக்கக்கூடிய வன்மத்தை எல்லாம் அவர் பொருட்படுத்தாது. நாளை இவர்களுக்கே பாதிப்பு ஏற்பட்டால் அப்பொழுதும் முதல் குரல் சீமானுடைய குரலாகத்தான் இருக்கும் இவர்களுக்கு ஆதரவாக. அவரை நான் புரிந்து கொண்ட வரைக்கும், அவருடன் நான் பழகிய வரைக்கும், என்னால் நான் பார்த்தது தெரிந்து கொண்டது என்னன்னா, அவர் எந்த விதமான தேர்தல் எதிர்பார்ப்பையும் வைத்து தேர்தலுக்காக நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது. பல தரப்பு மக்களுக்காக தொடர்ந்து மாநிலம் முழுக்க குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவராக seeman இருக்கிறார். ரெண்டு ரவுடிகளுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். அமைச்சரே ரவுடியை மிரட்டலாம்.
ஆ.
அமைச்சர் நீ ரவுடி, நானும் ரவுடி, உனக்கு என்ன மரியாதை? அவன் பேசுறது அப்படித்தானே இருக்கு.
ஆ.
அவன் என்ன ஒரு அமைச்சர்கிட்ட பேசுறான் மாதிரியா பேசுறான்?
ஆ.
மக்கள்கிட்ட போகிறோம், மக்கள் ஏற்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள்.
ஆ. ஆ.
எது வெற்றி கூட்டணி, எது வெற்றி கூட்டணி அல்ல அப்படின்றதை நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க?
ஆ. Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இஸ்லாமியர்கள் வாக்கு பெரும்பளவு நாம் தமிழருக்கு விழுகாத போதிலும் இஸ்லாமிய சமூகத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர்றார் சார். இன்னைக்கு கூட வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக மாவட்ட வாரியாக போராட்டம் நடத்துறாங்க சார். இப்போ சீமானுக்கு நெகட்டிவான நியூஸ் அப்படின்ற போது இந்த ஊடகங்கள் வந்து பெருமளவுக்கு கவர் பண்ணிடுறாங்க சார். இதுக்கு முன்னாடி 2 போராட்டங்கள் பண்ணாங்க, அதையும் பெருமளவுக்கு மீடியாவிலையும் காமிக்கல. இன்னைக்கு நடக்கிற போராட்டம் எந்த மீடியாவிலையும் காமிக்கல சார். இதோட பின்னணி என்ன சார்?
மீடியா என்றைக்குமே வந்து ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. போராட்டங்களை அனுமதிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆ.
ஏன்னா அனுமதி பெறுவதே பெரிய ஒரு காரியமாக இருக்குது.
ம்.
சீமானை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாமிய சமுதாயம் என்று மட்டும் கிடையாது, எந்த சமுதாயமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அனைவருக்குமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் அவர் இருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவர் மேடைகளில் பல மேடைகளில் அவர் பேசுகிறார். எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, என்னுடைய குரல் உனக்காக எப்பொழுதுமே ஒலித்துக் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது வந்து ஒரு சமுதாய மக்கள் அப்படின்றது மட்டும் கிடையாது. நீங்கள் சமூக செயற்பாட்டாளர்களே எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச இப்போ சவுக்கு சங்கர்ல எவ்வளோ பேசியிருக்கார் சீமானை விமர்சித்த பொழுதும் அவர் பாதிக்கப்பட்டார் என்கிற பொழுது முதல் குரலாக வந்தது யாருடையது என்றால் சீமானுடைய குரல் தான்.
ஆ. சரி.
ஏனென்றால் ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பு பக்கம் நிற்பது தான் மனிதாபிமானம், அதுதான் அடிப்படை மனிதநேயம், ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய அடிப்படை பண்பு. அந்த பண்பை கொண்ட ஒரு நபராக seeman இருக்கிறார். அதனால தான் நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருந்தேன், பேசும்பொழுது சமூக வலைதளங்களில் மிக ஆபாசமாக தரக்குறைவாக பேசக்கூடிய இவர்கள் seeman வந்து எப்படியாவது பொய் குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட வேண்டும் என்று இயங்கக்கூடிய இவர்கள் புரிந்து கொள்ள மறுப்பது என்னன்னா, இவர்கள் கக்கக்கூடிய வன்மத்தை எல்லாம் அவர் பொருட்படுத்தாது, நாளை இவர்களுக்கே பாதிப்பு ஏற்பட்டால் அப்பொழுதும் முதல் குரல் சீமானுடைய குரலாகத்தான் இருக்கும் இவர்களுக்கு ஆதரவாக அப்படின்றத தான் நான் சொல்றேன். ஏன்னா அவருடைய அடிப்படை தன்மை, அவரை நான் புரிந்து கொண்ட வரைக்கும், அவருடன் நான் பழகிய வரைக்கும், என்னால் நான் பார்த்தது தெரிந்து கொண்டது என்னன்னா, அவர் அடிப்படை பண்பு அது. அப்போ அப்படியான ஒரு தலைவராக இருக்கின்ற அவரிடம் வந்து இந்த வக்ஃபு சட்டமாக இருக்கட்டும், அது சம்பந்தப்பட்ட சட்ட திருத்தமாக இருக்கட்டும், அதோடைய நிலைப்பாடு, அது எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதை உணர்ந்து அவர்களுக்காக குரல் கொடுக்கிறார் அப்படின்னு தான் அதை எடுத்துட்டு போகணும். அவர் எந்த விதமான தேர்தல் எதிர்பார்ப்பையும் வைத்து தேர்தலுக்காக நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது. இந்த 4 ஆண்டுகள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க பல தரப்பு மக்களுக்காக தொடர்ந்து மாநிலம் முழுக்க குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவராக seeman இருக்கிறார்.
ஒரு மனதை உலுக்கக்கூடிய சம்பவம் சார். அது seeman அவர்கள் வந்து ஒரு இரங்கல் கடிதம் மாரி தான் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க சார். தஞ்சாவூர்ல இந்த மாரி போலி வழக்கு வந்து பதிஞ்சிருக்கிறாங்க. அதை கேட்க போன அந்த பையனோட, தினேஷ்ன்ற பையனோட தங்கச்சி 2 பேர் போய் கேட்டிருக்காங்க. இவங்க ஏதோ ஆபாசமா பேசினதாகவும், அங்கேயே வந்து இவங்க மருந்து சாப்பிட்டு ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, இன்னொருத்தவங்க வந்து ரொம்ப சீரியஸான நிலைமையில் இருக்காங்க அப்படின்ட்டு தகவல் வருது சார். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்பவம் நடந்திருக்கின்ற அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம், அதாவது தினேஷ் என்ற அந்த இளைஞர், அவருடைய சகோதரிகள் கீர்த்தனா மற்றும் மேனகான்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க.
ஆமாம் சார். ம்.
தினேஷை வந்து ஏதோ ஒரு குற்றச்சாட்டில், பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு அந்த குடும்பம் தரப்பு சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவங்க கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போய் அவரை வந்து காவல் நிலையத்தில் வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அப்படின்னும் பொழுது அவரை விடுவிக்குமாறு இவர்கள் சென்று மன்றாடியதாகவும், அப்படி மன்றாடிய பொழுது அவர்களை அவமானப்படுத்தியதாக, இது இந்த குடும்பம் வைக்கின்ற குற்றச்சாட்டு, அவமானப்படுத்தி பேசியதாகவும் காவல்துறை பேசியதாகவும், அதனால் அந்த முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரிய வருகிறது.
ம். ம். ம்.
அதாவது விஷம் அருந்திருக்கிறார்கள், ஒருவர் வந்து இறந்து விட்டார், இன்னொருவர் வந்து கவலைக்கிடமான ஒரு நிலையில வந்து மருத்துவமனையில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது.
ம். ம்.
நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் அந்த குடும்பத்திற்கு உள்ளபடியே.
ம்.
ஆனால் இது வந்து தொடர்கதையாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. முக்கியமாக காவல்துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, அண்ணா நகரில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதாவது ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டார் அப்படின்ற ஒரு சூழலில் அவருடைய பெற்றோர் வந்து காவல் நிலையத்துக்கு சென்று இது குறித்து அவர்கள் புகார் கொடுக்க சென்ற பொழுது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றது காவல்துறை. அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் மீதே தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் காவல்துறையினர் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து, அதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னாக்க SIT ப்ரோப்னு போட்டு, அதாவது தமிழக அரசாங்கத்துடைய காவல்துறையுடைய செயல்பாடு அப்படின்றது மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு, நீதிமன்றங்களில் மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு, அதுக்கப்புறம் ஒரு தனி குழுவே போட்டிருக்காங்க. அவங்க வந்து விசாரித்து முதற்கட்ட விசாரணையில் பார்த்தீங்கன்னாக்க காவல்துறை அதிகாரி மீது தவறு இருக்கலாம், அடிப்படை இருக்குது, முகாந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை வந்து பணியிடை நீக்கமோ என்னமோ செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது.
ம்.
கைது கூட பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒரு காவல்துறை அதிகாரி.
ஆ.
இது வந்து ஒரு இன்சிடென்ஸ் கிடையாது.
ஆ.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையிடம் சென்று புகார்களை கொடுக்கக்கூடியவர்கள், லாக்அப் மரணங்கள்,
ம்.
இந்த போலி என்கவுண்டர் நிகழ்வுகள், எல்லா என்கவுண்டரும் நான் போலின்னு சொல்ல வரல, ஆனால் போலி என்கவுண்டர் நிகழ்வுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டே இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது.
ம். ம்.
முக்கியமாக லாக்அப் மரணத்தை எடுத்தீங்கன்னாக்க விக்னேஷ் என்கிற அந்த அந்த இளைஞன் வந்து லாக்அப் மரணம், வடசென்னையை சேர்ந்த அந்த இளைஞன் வந்து லாக்அப் மரணத்தில் வந்து இறந்த பொழுது அது மர்மமான முறையில் இருக்கிறது என்று பதிவு செய்யப்பட்டாலும் முதலமைச்சர் வந்து இதில் சொல்றாரு, எங்கே வந்து சொல்றாரு?
ம்.
சட்டமன்றத்தில் வந்து சொல்கிறார்.
பொதும
என்ன சொல்கிறார் முதலமைச்சர்? அவர் இயற்கை மரணம் தான் அடைந்திருக்கிறார் என்று பொருள்பட சொல்கிறார்.
ஆ.
அப்போ முதலமைச்சர் பொய் உரைக்கிறார் அப்படின்றது தெளிவாகிறது.
ம்.
இது ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம்.
ம்.
சமீபத்தில் ஜக்கீர் ஹுசைன் என்கிற அந்த ஒரு சமூக செயற்பாட்டாளர், அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லைன்றதுக்கு சொல்ல வரேன் நான்.
ம். ஆ.
அப்போ அந்த முன்னாள் காவல்துறை அதிகாரி தன் மீது தன் உயிருக்கு பாதிப்பு இருக்கிறது, பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அவர் வந்து ஒரு புகாரை கொடுக்கிறார். எங்கே கொடுக்கிறார்?
ம்.
முதலமைச்சருடைய சிறப்பு அந்த சிஎம் செல்ல கொண்டு போய் கொடுக்குறார்.
சிஎம் செல்லுக்கு. ம்.
அப்படின்னும் பொழுது நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம்.
இத்தனைக்கு அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி.
ம்.
இதே ஸ்டாலின் வந்து மேயராக இருந்த பொழுது அவருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர், பிஎஸ்ஓவாக இருந்தவர்.
ம். ம்.
அப்படிங்கும் பொழுது ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிங்கிற நிலையில அவருக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கலாம்.
ம்.
அதாவது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சிஎம் ஸ்பெஷல் செல்ல வந்து ஒருவர் புகாரை கொடுக்கிறார் என்றால் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் என்ன? அங்கேருந்து இன்டெலிஜென்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் போகும்.
ம்.
அங்கே லோக்கல் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் வந்து அவங்க வந்து என்னென்னு எடுத்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த புகாரில் உண்மைத்தன்மை என்னன்றதை எடுத்து பார்த்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும்.
ம்.
இது நடக்க வேண்டிய ஒன்று. இது எதுவுமே நடக்காத பட்சத்தில் அந்த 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 முன்னாள் ஓய்வு பெற்ற அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றது தெரிய வருகிறது.
ம்.
அப்போது காவல்துறை மெத்தன போக்கில் இது நடந்திருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணும், வேறு எப்படியும் எடுத்துக்க முடியாது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஜவஹர் அலி புதுக்கோட்டையில் மணல் கொள்ளை சம்பந்தமாக அவர் வந்து புகாரை கொண்டு போய் காவல்துறையிலையும் நீதிமன்றத்திலையும் கொடுத்த பொழுது அந்த புகார் தகவல்கள் யாரை பற்றி அவர் இந்த புகாரை கொடுத்திருக்கிறாரோ அவர்களை கசிய விடப்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது.
ம். ம்.
அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் மரணம் எப்படி வந்து அவை நடு ரோடில் வந்து அவன் வந்து வெட்டிட்டு போகிறான், தைரியமாக வந்து வெட்டிட்டு சாவகாசமாக நடந்து அவர்கள் அங்கிருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி இல்லை பஸ்ஸை பிடிச்சோ, இல்லை பஸ்ஸை பிடிச்சிருக்க மாட்டாங்க, ஆட்டோவை தான் பிடிச்சிருப்பாங்க.
ஆ. ம். ம்.
அங்கேருந்து அவங்க 3 காவல் நிலையங்கள் தாண்டி போய் இங்கே 600 மீட்டர் இந்த சம்பவத்துலேருந்து 600 மீட்டர் தள்ளி காவல் நிலையம் இருக்குது, அங்கே போய் சரண்டர் ஆகலை. அங்கிருந்து 3 காவல் நிலையம் தள்ளி போய் சரண்டர் ஆனான்.
ம்.
சம்பவம் நடந்தது இதில் நார்த் மெட்ராஸ்னா அவன் சரண்டர் ஆனது எங்கேயோ, அண்ணா நகரம் எங்கேயோ. அப்போது எந்த அளவிற்கு வந்து இங்கே காவல்துறையோட செயல்பாடு இருக்கின்றதை இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது வந்து அந்த மாணவியோடைய எஃப்ஐஆர் தகவல்களை வந்து வெளியே கசிய விடப்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானார் காவல்துறை ஆணையர் அப்படின்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்படி தொடர்ந்து காவல்துறையின் செயல்பாடுகள் மீது விமர்சனங்களும் அவர்களுடைய செயல்பாடுகளில் பிரச்சனைகளும் வந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை காவல்துறையை நான் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பெருமைப்பட்டக்கூடிய முதலமைச்சர் இது குறித்து ஏதாவது பொறுப்பு எடுத்துக்கொண்டாரா?
கிடையாது சார்.
எதுவுமே கிடையாது.
ம்.
இப்படியான சம்பவங்கள் தொடர்கதை சம்பவங்களாக இருந்து வருகின்றன.
ம்.
ஒரு புறம் வந்து புகார் கொடுத்தவர்களை அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், இன்னொரு புறம் காவல்துறை விசாரணை என்கிற பெயரில் கூட்டிக் கொண்டு போய் அங்கே இருக்க அதை வந்து அந்த குடும்பத்தினரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு போகுது. இப்படி தொடர்ச்சியாக காவல்துறையுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அப்படின்றது வெளிச்சத்துக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இந்த பாதிப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு சூழல்ல அதை களைய வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வேடிக்கை தான் பார்க்கிறது. இல்லை அதை மடைமாற்றம் செய்வதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் செய்கிறார்கள். அப்போ இந்த ஒட்டுமொத்த நிர்வாகமும் துருபிடித்து போயிருக்கிறது. நிர்வாக செயலற்ற ஒரு முதலமைச்சராக இந்த முதலமைச்சர் இருக்கிறார் அப்படின்றது தெளிவாகிறது. இதுல பெருமை பீத்தல் வேற.
ம்.
ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான ஒரு காவல்துறையாக இந்த காவல்துறை இருக்கும். இதுதான் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகராக நீ நிற்கிற லட்சணமா?
ஆ. அமைச்சரையே ஒரு ரவுடி பயங்கரமா மிரட்டின காணொளி ஆ.
அமைச்சரே ரவுடி தானே. ரெண்டு ரவுடிகளுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். அமைச்சரே ரவுடியை மிரட்டலாம்.
ஆ.
அமைச்சர் நீ ரவுடி, நானும் ரவுடி, உனக்கு என்ன மரியாதை? அவன் பேசுறது அப்படித்தானே இருக்கு.
ஆ.
அவன் என்ன ஒரு அமைச்சர்கிட்ட பேசுறான் மாதிரியா பேசுறான்?
ஆ.
நீ ஒரு ரவுடி, நான் ஒரு ரவுடி, என்ன நீ ஒரு அமைச்சர் ரவுடி, நான் அமைச்சர் இல்லாத ரவுடி, இவ்வளவு தானே, நானும் நீ ஒன்று தானே அப்படின்றான்.
ம். ஆ.
நானும் திமுக, நீயும் திமுக, இதுல என்ன பெரிய அவன் அப்ப பெருமையா சொல்றானே, ஏன் நானும் திமுக அப்படின்றான்.
ம். ஆ. ஆ.
அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
என்ன மாதிரி நீயும் ஒரு ரவுடி தானே, அவ்வளோதான்.
இவர் முன்னாள், இவர் இன்னாள் அப்படின்னு இருக்கிறது.
இல்லை என்னாலும் அவர் என்னாலும் இன்றைக்கும் சட்டையெல்லாம் இப்படி இப்படி தூக்கி விட்டுன்னு அப்படிதான் நடந்து வராரு.
ஆ. ஆ. ஆ.
வர்றது முதல் சட்டமன்றத்துக்கு வரதே அப்படி தானே வராப்புல.
ம்.
அப்புறம்
இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் வீடு வந்து சூறையாடப்பட்டது சார். அது சம்பந்தப்பட்ட ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
அதான் அவன் சொல்கிறானே அந்த ரவுடி, நீ சொல்லி நான் தான் பண்ணேன் தெரியலன்னு, அதுக்கு என்ன பண்ண முடியும் உனக்கு?
ஆ. ஆ. ம்.
இவர் ஒன்று அதுக்கு என்ன பண்ணணும் உனக்கு? என்ன இவர் சுதந்திர தின விழாவில் கோட்டையில் கூப்பிட்டு மெடலாக கொடுக்க முடியும் இந்த வேலைக்கு?
ம். ஆ. ம்.
சரியா? அப்போது அவன் அதை ரெக்கார்ட் பண்ணுறான்.
ஆ.
எதுக்காகனா அவன் வெளியில் கசியப்படணும், தெரியட்டும், வெளியில் நீ காசு கொடுக்கல, வெளியே தெரிய வரட்டும் அப்படின்ட்டு.
ஆ. ம்.
எந்த அளவுக்கு வந்து துணிச்சலாக இவர்கள் செய்கிறார்கள். அதை தான் அன்றைக்கி சவுக்கு சங்கர் சொன்னபோது கூட நான் மறுப்பு தெரிவித்தேன்.
ம்.
நான் என்ன சொன்னேன்னாக்கா, சங்கர் வீட்டில் நடந்தது வந்து தவறு.
ம். ம்.
ஆனால் இதுக்கு சங்கர் வந்து காவல்துறை அதிகாரிகளை குறை சொல்லிவிட்டு ஏதோ முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாது, துணை முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றதை வந்து ஏற்றுக்க முடியாது.
ம்.
இப்போ அது தெளிவாயிடுச்சு இல்லையா?
அவர் பண்ணி தான் சொல்லி தான் பண்ணியிருக்காங்க.
அப்போ இது ஆளுங்கட்சி தரப்பு இதில் இன்வால்வ்டுன்னு இதுவாயிடுச்சு.
ம்.
அப்போ பொறுப்பு யாருக்கு வரணும்?
முதலமைச்சருக்கு தான்.
ஏன் வரக்கூடாது? அவர் தானே அந்த கட்சியோட தலைவர்.
ஆமா சார்.
குறைந்தபட்ச நடவடிக்கை எடுத்தாரா?
ஆ. ஆடியோ ரிலீஸ் ஆகி இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒண்ணும் கிடையாது.
ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒன்றுமே கிடையாது.
அரசாங்கம் இது போன்ற செயல்கள்ல வந்து கவனம் செலுத்தாம புனித வெள்ளிக்கு வந்து
அரசாங்கம் கவனம் செலுத்துகிறது, கவனம் செலுத்துகிறது. எப்படின்னா சேகர் பாபு செலுத்துற மாதிரி எனக்கு கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது.
ம்.
இவ்வளவுதான் செலுத்துது.
புனித வெள்ளிக்கு வந்து தொடர்ந்து அந்த கிறிஸ்தவ சமூகம் வந்து இந்த மாதிரி இறைச்சி கடைகளுக்கும் மதுபான கூடங்களுக்கும் வந்து லீவ் விடுங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்க அந்த சமணர்கள் இருக்கிற அந்த மகாவீர் ஜெயந்தி கூட லீவ் விடுறீங்க அப்படின்னு கோரிக்கையை தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க சார். seeman அவர்களும் இதுல அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இதுல வந்து எந்த கவனமும் அரசாங்கம் செலுத்துற மாதிரி தெரியல சார்.
பரிசீலிக்கலாமே.
ஆ.
அதாவது நீங்கள் வந்து அம்பேத்கர் ஜெயந்திக்கு விடுறீங்க லீவு,
ஆ.
இதுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி நிறைய லீவு விட்றீங்க, டாஸ்மாக்கு நிறைய நாள் லீவுலாம் விட்றீங்க.
ஆ. ஆ.
எப்படியா இருந்தாலும் லீவு விட்டாலும் இல்லைனாலும் நீங்கள் தான் பிளாக்ல தான் விற்றுட்டு இருக்கீங்களே.
ஆ.
லீவ் விட்டாலும் பிளாக்ல விற்று கூடுதல் வருமானம் உங்களுக்கு தானே வரப்போகுது.
ஆ. ஆ.
அதுக்காகவாவது கன்சிடர் பண்ணி லீவாவது விட்டு தொலைங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையாக வைக்கிறாரு.
ம்.
அது பரிசீலிக்கலாம் அந்த அரசாங்கம்.
ஆ. சமீபத்துல வந்த செய்தி சாரா, 2026ல வந்து துணை முதல்வர் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவரோட போஸ்டர் ஒட்டி சென்னை ஃபுல்லா ஒட்டிட்டு வராங்க சாரா. இதோட பின்னணி என்ன சார்?
உதயநிதி ஆகும்போது செல்வ பெருந்தகை ஆகக்கூடாதா?
ஆ.
எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த போஸ்ட் எப்போ பிரிண்ட் அடிச்சிருப்பாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு வரதுக்கு முன்னாடியே பிரிண்ட் அடிச்சிருப்பாங்க.
ஆ. ஆ.
இப்போ செல்வ பெருந்தகையோட பர்த்டே அன்னைக்கு அதை ஒட்டுறாங்க.
ஆ.
ஆனால் அதுக்கு முன்னாடியே பிரிண்ட் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இவங்க அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
திமுகவை மிரட்டி கொண்டிருந்தார்கள்.
ம்.
என்னன்னா, நீ இல்லைன்னா அதிமுகவுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் பேரம் தானே.
ம்.
உதயநிதிலாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது செல்வ பெருந்தகை ஆகணும்னு ஆசைப்படக்கூடாதா?
ம்.
ஒன்றும் தெரியாத உதயநிதி ஆகும்பொழுது ஓரளவுக்கு அரசியல் அறிவு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை ஆகக்கூடாதா?
ம். ம். ஒருவேளை இவங்க தனியா போயிருவாங்க அப்படின்ற தோணியில ஒட்டியிருக்காங்களா, இல்ல கூட்டணி பேரத்தை உயர்த்தணும்னு?
இல்லை, அவர்கள் இப்போ விஜயை காண்பித்து, அதிமுக காண்பித்து அவர்களால் செய்ய முடியாது.
ஆ. ஆ.
விஜயை காண்பித்து கூட்டணி பேரத்தில் ஈடுபட்டு தானே ஆகணும்.
ம். ம்.
நீ கொடுக்குறத மட்டும் நான் வாங்கிட்டே போகணுமா எப்பவுமே காலத்துக்கும் அப்படின்ற கேள்வி வருது இல்லை.
ம். ம். ம்.
அப்போ திமுக இன்றைக்கு ஒரு பலவீனமான ஒரு நிலைக்கு செல்ல போகிறது அப்படின்றது தெரிய வந்துவிட்டால் கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாகும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் அவரு சொல்கிறாரு, வன்னி அரசு சொல்கிறாரு, இரட்டை இலக்கத்தில் நாங்கள் வாங்கியே தீர்வோம் அப்படின்றாரு.
ம். ம். ம்.
நாங்கள் என்ன 4 6 சீட்டு 8 சீட்டு மட்டும் தான் வாங்கணுமா?
ம்.
இரட்டை இலக்கத்தில் நாங்கள் வாங்கியே தீர்வோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
இப்போ 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவர்களுடைய தேவைகளை உயர்த்துவார்கள்.
ம்.
குறைந்தபட்சம் 10 கோடி 15 கோடின்னு வாங்கியிருந்தாங்கல்ல, அது 20 கோடி 25 கோடியாக கொடுங்கன்னு கேட்கலாம்.
ஆ.
பணம் கொடுக்குறதுல இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்க போகிறதில்ல. அது என்ன இவங்களுக்கு ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது இவங்களுக்கு.
ஆ. அக்கவுண்ட்லயே போட்டு விட்டுறாங்க. ஆ.
ஆனால் சீட்டுகள்னு வரும்பொழுது கண்டிப்பாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்பவை பேதத்தை அதிகப்படுத்தும்.
ம். ம்.
ஏன்னா நீ செய்யக்கூடிய இவ்வளோ பெரிய அலங்கோல ஆட்சிக்கான நாங்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, நீ யோகியனாக இருந்தால் நான் வந்து உனக்கு முட்டு கொடுக்கணுன்றதுக்கு அவசியம் தேவைப்படாது.
ம். ம்.
அதனால நான் வந்து நீ கொடுக்குறத வாங்கிட்டு போகலாம். ஆனால் உனக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குற, நீ இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கே, எனக்கு கொஞ்சம் 3 சீட்டு கூடுதலாக கொடு, ஒரு 4 சீட்டு கூடுதலாக கொடுன்னு கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். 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 ம்.
அந்த அளவுக்குன்னு இவங்க முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அதனால ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி கேட்க தான் செய்வாங்க.
ம்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று திருமாவளவன் கேட்பார்.
ம். ம்.
அவர் அப்படி சைலன்ஸ் பண்ணுறதுக்கு அப்படி இப்படி கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
ம்.
இவருக்கு இப்போ சொல்லுவாங்களே, மாத கடைசி வந்துருச்சுனாக்க அவருக்கு சில தேவைகள் இருக்கலாம்.
ஆ. ம்.
அதனால கூட இந்த மாதிரி போஸ்டர் ஓட்டி அவங்க உடனே ஆசுவாசப்படுத்துறதுக்கு சபரீசன் கிபரீசன் அனுப்பி வைப்பாங்க.
ம். ம்.
அவர் பேசி ஏதாவது ஒரு 50-60 கோடி கொடுத்தாருன்னா வாய முடிப்பார்.
சார், இப்ப விஜய் வந்து திமுக வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்றாரு சார். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி அலௌன்ஸ் பண்ணோன்னே இது வந்து 3 முறை இது கூட்டணி வச்சு தோல்வி கூட்டணி, இதை மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு அவசர அவசரமா அறிக்கை வெளியிடுறாரு சார். இதை பார்க்கும்போது திமுகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்ற பார்வை நமக்கு தோணுது சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜயோடைய படங்கள் என்ன கிட்டத்தட்ட 60 படங்கள் வந்திருக்கா?
ஆமா சார்.
இந்த 60 படங்கள்ல எல்லா படமும் ஹிட் ஆயிருக்கா?
இல்லை, ஒரு 10-20 படம் ஓடி இருக்கு சார்.
மிச்ச படம் மிச்ச எவ்வளோ படம் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, ஃப்ளாப் ஆயிருக்குல்ல.
ஃப்ளாப்பு, பாதிக்கு மேலே ஃப்ளாப்பு தான் சார். ஆ.
இப்போ அதனால் அவர் தோல்வி ஹீரோன்னு எடுத்துகிட்டு போயிடலாமா?
ஆ.
மக்கள்கிட்ட போகிறோம், மக்கள் ஏற்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள்.
ஆ. ஆ.
எது வெற்றி கூட்டணி, எது வெற்றி கூட்டணி அல்ல அப்படின்றதை நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க?
ஆ.
இதே அதிமுக பாஜக 98 வெற்றி பெற்றிருக்கிறது.
ம். ஆ.
அதனால இது வந்து எது வெற்றி கூட்டணி, எது தோல்வி கூட்டணி அப்படின்றதெல்லாம் மக்கள் வந்து தேர்தல் சமயத்தில் முடிவு செய்வார்கள்.
ஆ. ம்.
நாம சொல்லக்கூடியது இங்கே என்ன, திமுக அகற்றப்பட வேண்டுமா கூடாதா?
ஆ.
அகற்றப்பட வேண்டும் நீ சொல்ல போறேன்னா நீ அதற்கு என்ன முயற்சி எடுக்க போகிறாய், உன்னுடைய பங்கு அதில் என்ன, இதுதான் கேள்வி.
ம். ம். இப்ப அதிமுக ஆ.
அதில் நானும் இருக்கேன் ஆட்டத்தில் நீ சொல்ற, சரி நீயும் இருக்க ஆட்டத்தில் ஓகே, ஆனால் நீ எப்படி அதை நிரூபிக்க போற?
ம். ஆ.
ஒரு உதாரணத்துக்கு நீ வந்து ஒரு 15% வாக்குகளை பெற, அப்படி அது கூட வாய்ப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் நீ பெறீங்கன்னே வைங்க, எவ்வளோ சீட்டு வரும் கன்வெர்ட் பண்ண முடியும்?
ஆ. ம். ஒரு சீட்டு இல்லை 2 சீட்டு வரலாம் சார் அதிமுக.
கன்வெர்ட் பண்ண அது மாதிரி முடியாது.
ஆ.
அப்போது இதை கன்வெர்ட் பண்ண முடியாத நீ ஒரு தோல்வி தலைவர்னு எடுத்துக்கலாமா?
ஆ. ஆ. ஒருவேளை அதிமுக சேர்க்கலன்னு ஒரு விரக்தியில இருக்காரா சார்?
அதிமுக சேர்க்கலை அப்படின்றத விட கூட்டணின்றது என்னங்க?
ஆ.
உடன்படிக்கை தான். தேர்தல் சமயத்தில் ஏற்படுகின்ற உடன்படிக்கை. இப்போ அதற்கான ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்திக்காமல் போவதும் அவரவருக்கு விட்டது.
ம்.
விஜய் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் 40 இடங்களுக்கெல்லாம் நாங்கள் போய் இதெல்லாம் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்ல போகிறாருனாக்க அப்போது சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இப்போ seeman சொல்கிறாருன்னா அவர் யாருடன் கூட்டணி போக போவதில்லைன்னு சொல்கிறாரு.
ம்.
நீ அப்படி கிடையாது. நீ என்ன சொல்கிற? நாங்கள் கூட்டணியை அமைப்போம்னு சொல்கிற.
ம்.
கூட்டணி அமைப்போம்னு சொல்லக்கூடியவர் நான் 40-45 சீட்டுலாம் எவன்கிட்ட போய் நிற்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்?
ம். ம்.
நீ என்ன அப்படியே 30% ஓட்டை வாங்கி வச்சுட்டு நீ உன்கிட்ட யாரும் வராமல் உட்காந்துருக்காங்களா?
ஆ.
புரியலையே எனக்கு.
ம். ஒருவேளை துணை முதல்வர் பதவி எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காரா சார்?
நீங்கள் முதல்வர் எதிர்பார்க்கலாம், ஏன் பிரதமர் ஆகணும் கூட எதிர்பார்க்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆ. ஆ.
நான் தப்பே சொல்லலை. ஆனால் யதார்த்த உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, கலா யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல.
ம். ஆ. ம்.
இந்த கலா யதார்த்தத்துக்கு ஏற்றாற் போல நீ பேசணும்.
ம்.
அப்போ உனக்காக காத்திருப்பது அப்படின்றதை விட இருக்கிறத தக்க வைத்துக் கொள்வது அப்படின்றது எவ்வளவோ மேல் தானே.
ஆமா சார்.
அதுதான் இப்ப நடந்திருக்கு.
அதிமுக கூட சேர்ந்தா ஒரு 20, 30 சீட்டு உள்ள போவாங்க. இல்லன்னா அதுவும் கிடையாதுல்ல சார்.
அதுதான் சொல்றேன் நான்.
ஆ.
நீங்க உங்களுடைய கொள்கை அளவில் நீங்க என்ன மாறுபடுறீங்களா? கொள்கை அளவில் நீங்க எதுவும் மாறுபடல. நீங்க சொல்லக்கூடிய அதிமுக முன்வைக்கக்கூடிய கொள்கையை தான் நீங்க வைக்கிறீங்க, திமுக முன்வைக்கக்கூடிய கொள்கைகளை தான் பெரும்பான்மையான கொள்கைகள் நீங்களும் வைக்கிறீங்க.
ம்.
இப்படி இருக்கும் பொழுது கொள்கை அளவில் மாற்றம் இல்லை.
ம்.
நீங்கள் சொல்வது குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும்னு சொல்றீங்க.
ம்.
இப்போ இந்த குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றால் அடுத்த கட்சி எந்த கட்சி இருக்கு?
அதிமுக தான் சார்.
நிரூபணமான வாக்கு வங்கியுடன் இருக்கக்கூடிய கட்சி.
ஆ. ம்.
உங்களுடைய கூற்றுப்படியே வரேன்.
ம்.
கடந்த 3 தேர்தலில் இரண்டாவதாக வந்திருக்கின்ற கட்சி எது?
ஆ.
கடந்த 3, நீ சொல்ற இல்லையா, 3 முறை கூட்டணி வைத்து தோல்வின்னு, சரி, 3 முறை இரண்டாவதாக வந்திருக்கின்ற கட்சி எது?
அதிமுக சார். ஆ. தோல்வி. அதிமுக தான் சார்.
அதிமுக. அப்போ அந்த கட்சியுடன் நீ கூட்டணி வைத்தால் தானே நீ திமுகவை வீழ்த்த முடியும், நீ வந்து அவங்களை வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
ஆமா சார். இங்க ஆ.
அதற்கு நீ முற்படலை. மாறாக நீ என்ன நினைக்கிற? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை விட அதிமுகவுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கு.
ஆ.
நான் இப்பவும் சொல்றேன்,
ம்.
பாஜகவா இருக்கட்டும் இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் இயங்குவதாக தெரியவில்லை.
ம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு இடத்துல நம்ம பிடிக்கணும், அதாவது இரண்டாவது பெரிய கட்சியை நம்ம உயர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க.
ஆ.
அப்போ உங்களுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இயங்கக்கூடிய கட்சி அதிமுக.
ஆ.
ஆனால் நீங்களோ தமிழகத்தில் இரண்டாவது இடத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக அதிமுகவை வீழ்த்தியாவது நாம் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்.
ம். ம்.
அப்படி உங்களால் முடியாது.
முடியும்.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் திமுக ஆதரவு அரசியல், திமுக எதிர்ப்பு அரசியல்.
ம்.
அப்ப திமுக எதிர்ப்பு அரசியல் என்பதில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. ஏனென்றால் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் திமுகவுடன் சமரசம் செய்து கொள்ளாத கட்சி என்றால் அது அதிமுக.
கட்சி. அதிமுக.
ஒரு கட்டத்தில் தேமுதிகவும் சொல்லலாம். ஆனால் தேமுதிகவுடைய தலைவருடைய உடல்நிலை மோசமானதன் காரணமாகவும் அவர்கள் எடுத்த சில அரசியல் முடிவுகளின் காரணமாகவும் அவர்களால் அது வந்து அதை பெருசாக கொண்டு வர முடியல.
ம். ம்.
seeman சொல்லலாம்.
ம்.
seeman ஆனால் திமுகவையும் எதிர்க்கிறேன் அதிமுகவையும் எதிர்க்கிறேன்றார்.
ம்.
அப்ப நீ காமன் எனிமி யார்? இது யார் வீழ்த்தப்பட வேண்டும்? ஏன் வீழ்த்தப்பட வேண்டும்? ஏனென்றால் மற்றவர்கள் எல்லோருமே அரசியல் கட்சி நடத்துகிறார்கள்.
ம்.
திமுக நடத்துவது ஒரு சமூக விரோத கும்பல்.
ம்.
இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நானும் நீங்களும் சண்டை போட்டுக்கலாம். நீங்களும் ஒரு கிரிமினலும் சண்டை போட முடியுமா? முடியாது. நானும் ஒரு கிரிமினலும் சண்டை போட முடியுமா? முடியாது. நாம ரெண்டு பேரும் ஜனநாயகத்தை சண்டை போட்டுக்கலாம். நான் ஒரு கருத்து சொல்லலாம், நீங்க ஒரு கருத்து சொல்லலாம், மக்கள் உங்களை ஆதரிக்கலாம், என்ன ஆதரிக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த கிரிமினல் எப்படி அலோவ் பண்ணுவீங்க?
கிரிமினல். ஆ.
கிரிமினல்களின் கூடாரம் திமுகன்றதுனால தான் சொல்றேன், இவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
ஆ. ஆ.
நீண்ட நெடுங்காலமா அரசியலை நீங்க உற்று நோக்கியிருப்பீங்க சார். இப்போ உள்ள கள சூழல்ல வந்து திமுக கூட்டணி உடையிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா சார்?
அவங்க அப்படியே இருக்கட்டும், சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இருக்கட்டும்ன்றாங்க.
ஆ.
அவங்க சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இருந்தால்தான் இந்த ஒட்டுமொத்த சக்திகளும் அப்புறப்படுத்தப்படும்.
ம். ம்.
திமுக எதிர்கட்சி அந்தஸ்தில் கூட வராத ஒரு சூழல் ஏற்படும்.
ம்.
இவர்கள் டெபாசிட் கூட வாங்காத ஒரு சூழல் ஏற்படணும்.
ம்.
இனிமேல் இந்த எண்ணிக்கை அப்படின்றதை வைத்துக்கொண்டு இவர்கள் பேசக்கூடிய பேரம் இருக்கு பாருங்க.
ம். ம்.
இந்த பேரம் என்பது ஒழியணும் தமிழக அரசாங்கத்தை அரசியல்.
ம். ம்.
அப்படி ஒழியணும் என்றால் இவர்கள் கூண்டோட ஒரே கும்பலாக இருந்து அப்படியே அனுப்புறது தான் இன்னும் ஈஸியாக இருக்கணும்.
தமிழ்நாட்டோட சுத்தமா துடைக்க முடியும்.
அப்புறப்படுத்துவது தான் சரியாக இருக்கும்.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ உள்ள அரசியல் களம் பார்க்கும்போது திமுக கூட்டணி ஒரு பக்கமும் அதிமுக கூட்டணி ஒரு பக்கமும் seeman அவர்கள் தனித்தும் விஜய் அவர்கள் தனித்தும் நிற்கிற மாரி தோணுது சார். இந்த 4 முனை போட்டியில seeman அவர்களுக்கு ஏதாவது சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா சார்?
seeman அவர்களுக்கு சரிவே கிடையாதுங்க. எப்படி சரிவு வரும்? நான் தான் திருப்பி சொல்லிட்டேன்.
ம்.
அவருக்கு விழுந்திருக்கின்ற வாக்குகள் என்பது ஒரு தேசிய அளவிலான தேர்தலின் பொழுதே அவருக்கு அந்த அந்த வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னும் பொழுது அது எப்படி கீழே வரும்?
வாக்கு குறை.
அது வராது. அது அதே நிலையில தான் இருக்கும். ஏன்னா மேபி கூடலாம். ஆனால் நான் சொல்லக்கூடியது அப்படி கூடினாலும் கூட அது சீட்டுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைகின்ற நிலையில தான் சீமானுடைய பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலும் இருக்க வேண்டும் அப்படின்றத கோரிக்கையாக வைத்து திமுக அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் எப்படி இரண்டாவது பெரிய கட்சியோட இருப்பு தேவையோ அது இல்லாமல் முடியாது அப்படின்றமோ அதே மாதிரி மூன்றாவது பெரிய கட்சியுடைய இருப்பும் இல்லாமல் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதனால் தான் seeman அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கணும்னு நான் வந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
சரி, உங்க பொன்னான நேரத்தை அரசியல் கடனுக்கு செலவு பண்ணிக்கு மிக்க நன்றி சார்.